வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேர்தலெல்லாம் முடிஞ்சிருச்சு. உடனே எக்ஸிட் போல் என்ன நடக்கும், தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு என்ன அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா, யார் வெற்றி பெறுவா, யார் திரும்பவும் பிரதமராக உட்காருவாங்க? ஒன்று பிரதமராக திரும்பவும் மோடி மூணாவது முறையாக உட்காருவாரா? ஜவஹர்லால் நேரு வந்து பிரதமராக மூணு முறை தொடர்ந்து இருந்த மாதிரி இவர் வந்து அதை சமன் பண்ணுவாரா அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் இருந்துச்சு. காங்கிரஸ் வந்து இது நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்திய கூட்டணியை உருவாக்குனாங்க. ஆனால் ஒவ்வொரு மாநிலத்திலையும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு முரண்பாடுகள் இருந்துக்கிட்டே இருந்தது. ஆனால் அந்த கட்சிகளோட மனக்கசப்புகள் எல்லாமே தாண்டி ஒரு சமரசம் பண்ணிட்டு காங்கிரஸ் கட்சி இந்த தேர்தலை சந்தித்தது. எப்படியாவது பிரதமராக திரும்பவும் மோடி உள்ளே உட்காரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. இவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அவர் நகைச்சுவையாக போய் உட்காந்துக்கிட்டு கன்னியாகுமரியில் உட்காந்துட்டு தியானம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தியானத்தெல்லாம் முடிச்சுட்டு இப்போ கிளம்பிட்டார். ஆனால் பாஜகவை பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை மட்டும் ரொம்ப பிரதமர் மோடி பேசும்போது, பிரச்சாரத்தில் பேசும்போதெல்லாம் ரொம்ப நகைச்சுவையாக ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருந்தார். எப்பயுமே ராகுல் காந்தியை விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருந்தார். ராகுல் காந்தியும் வந்து பிரதமரை பற்றி ஒரு விமர்சனம், கடுமையான விமர்சனம் பண்ணார். நாட்டுக்கு ஒரு பிரதமர் மந்திரி தான் தேவை, ஒரு மந்திரவாதியோ ஒரு பூசாரியோ தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இந்த பிரச்சாரம் எப்படி மக்கள்கிட்ட எடுபட்டிருக்கு? ஏன்னா வந்து அவர் இந்து மதம் சார்ந்து பேசுகிற ஒரு விஷயத்தை இந்து மதத்தை கேவலப்படுத்துகிற மாதிரி ராகுல் காந்தியோட இந்த பிரச்சாரம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா வடக்கில் பிரதமர் மோடிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பெல்லாம் இல்லை. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிகப்பெரிய அளவுக்குள்ள எதிர்ப்பு இருந்துக்கிட்டே இருந்தது. பாஜக பெரும்பான்மையில் வெற்றி பெறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சி சார்பில் நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்படியே வெற்றி பெற்றாலும் பிரதமராக வந்து மோடி உட்கார்றதுல மிகப்பெரிய ஒரு சிக்கல் இருக்குது. காங்கிரஸ் வந்து கூட்டணி ஆட்சி தான் அமைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்திய கூட்டணி இந்த முறை வந்து விடாதுங்க, இந்திய கூட்டணி கண்டிப்பாக ஜெயிச்சு உட்காந்துருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பை எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் தான் இந்தியா நியூஸும் டி டைனமிக் சார்பில் வந்து ஒரு கருத்து கணிப்பு வெளியாக இருக்குது. இதில் வந்து கருத்து கணிப்பு பார்த்தோன்னே எல்லாத்துக்குமே பீதியில் பேதியான கதையாக ஆகிப்போச்சு. ஏன்னா திரும்பவும் என்டிஏ கூட்டணி தான் வந்து முந்நூற்றி எழுபத்தி ஒரு இடங்களில் வந்து வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பெரும்பான்மைக்கு மேலே தான் போகுது. காங்கிரஸ் கூட்டணி இந்திய கூட்டணி வந்து நூற்றி இருபத்தஞ்சி இடங்களில் தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிற கட்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ஏழு இடங்களில் வந்து வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பெரும்பான்மை அமைக்கிறதுக்கு வந்து இரநூத்தி எழுபத்தி ரெண்டு இடங்கள் இருந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் பிஜேபி முந்நூற்றி எழுபத்தி ஒரு இடங்களும் வெற்றி பெறும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயந்தான். பாஜக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தேர்தல் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்திய கூட்டணியில் இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு ஆலோசனை கூட்டம்லாம் நடத்தி முடிச்சிருக்க சமயத்தில் இந்த மாதிரி வந்து ஒரு கருத்து கணிப்பு, இந்த கருத்து கணிப்பை நம்பலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாத்துக்குமே இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.